தமிழக பள்ளிக்கல்வி பாடத்திட்டத்தில் பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பிளஸ் டூ பொதுத் தேர்வுகள் இந்த ஆண்டு மார்ச், ஏப்ரல் மாதங்களில் முடிவடைந்தன. பிளஸ் டூ தேர்வுக்கு விடைத்தாள் திருத்தும் பணியும் முடிந்துவிட்டது. பத்தாம் வகுப்பு பிளஸ் ஒன் பொதுத் தேர்வுக்கான விடைத்தாள்களின் திருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பிளஸ் டூ தேர்வு மதிப்பெண்களை சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதைத் தொடர்ந்து திட்டமிட்டபடி ஏற்கனவே அறிவித்த தேதியான மே ஆறாம் தேதி பிளஸ் டூ தேர்வு முடிவுகளை வெளியிட முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வழக்குகளாலும் நீதிமன்ற தீர்ப்புகளாலும் தான் தொல்லியல் ஆய்வுகள் தொடர்கின்றன என்று சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி கிருபாகரன் பேசியுள்ளார். நாட்டில் அறுபது சதவீதத்திற்கு மேற்பட்ட கல்வெட்டுகள் தமிழில் உள்ள நிலையில் சமஸ்கிருதம் படித்தால்தான் தொல்லியல் படிக்க முடியும் என்ற நிலை இருந்தது. ஆதிச்சநல்லூர் அகழாய்வு அறிக்கைக்காக பதினைந்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டியிருந்தது. கீழடி அகழாய்வுக்காகவும் மைசூரில் இருந்த தமிழ் கல்வெட்டு படிகளை கொண்டு வரவும் போராட வேண்டியிருந்தது. மத்திய தொல்லியல் துறை திருச்சி கிளைக்கும் நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டியிருந்தது. நாம் எந்த மொழியையும் வெறுக்காத போது நம் மொழி மீது வெறுப்புடன் பலர் உள்ளதையே இது காட்டுகிறது என்றும் முன்னாள் நீதிபதி கிருபாகரன் பேசியுள்ளார். கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருவதால் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான கோவில்களில் மழை பெய்ய வேண்டி வருண பகவான் வழிபாடு நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்துள்ளது. நடப்பு மக்களவைத் தேர்தலுக்கான செலவுகள் ஒன்று புள்ளி மூன்று நான்கு லட்சம் கோடியை எட்டும் என்று தேர்தல்கள் குறித்து ஆய்வு நடத்தும் நிறுவனத்தைச் சேர்ந்த நிபுணர் என் பாஸ்கர் ராவ் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாகவே வெயிலின் தாக்கம் கடுமையாக உள்ளது. இந்த நிலையில் சமூக ஆர்வலரான பிரபாகரன் என்பவர் சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள நினைவு ஸ்தூபி மதில் சுவர் மீது வெயிலின் தாக்கம் குறித்து பொதுமக்களுக்கு விளக்கும் வகையில் ஆஃப் பாயில் போட்டு செய்முறையில் ஈடுபட்டார். இதை அறிந்து அங்கு வந்த டவுன் போலீசார் அவரிடம் இது குறித்து அனுமதி ஏதேனும் பெற்றுள்ளீர்களா என கேட்டனர். அதற்கு முறையான பதில் கூறாததால் பிரபாகரன் அவருடன் வந்த மற்றொருவரை போலீசார் விசாரணைக்காக டவுன் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். மேட்டூர் அனல் மின் நிலையத்தின் முதல் பிரிவில் கொதிகலன் குழாயில் வெடிப்பு ஏற்பட்டதில் இருநூற்று பத்து மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கோடை வெயில் அதிகரித்து வரும் நிலையில் வரும் கல்வியாண்டில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்கலாமா, பொதுத் தேர்வு முடிவுகளை வெளியிடுவதற்கான திட்டமிடல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் தொடர்பாக உயர் அதிகாரிகளுடன் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆலோசனை நடத்தினார். மேலும் பள்ளிக்கல்வித்துறையின் ஆண்டு திட்ட அட்டவணை, பள்ளிகள் திறப்பதற்கு முன் மேற்கொள்ள வேண்டிய முன்னேற்பாடுகள், மாணவர் சேர்க்கை, மாணவர்களுக்கான பாட புத்தகங்கள் அச்சிடுதல் உள்ளிட்டவை குறித்தும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டன.
கோடை வெயில் தாக்கம் அதிகரித்துள்ளதால் சென்னை கோயம்பேடு சந்தைக்கு காய்கறிகள் வரத்து குறைந்து அவற்றின் விலை கிலோவுக்கு முப்பது ரூபாய் வரை உயர்ந்து விற்பனையாகின. ஆன்லைன் வர்த்தகம் மூலம் அதிக லாபம் ஈட்டலாம் என கூறி ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தைச் சேர்ந்த கல்லூரி பேராசிரியரிடம் பதினேழு லட்சம் ரூபாய் மோசடி செய்த இரண்டு பேரை ஈரோடு சைபர் கிரைம் போலீசார் கைது செய்துள்ளனர். மோட்டார் வாகன சட்டத்திற்கு புறம்பாக வாகனம் ஓட்டும் சிறார்களின் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையும் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்படும் என்று பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் க. கற்பகம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழக வட்டார போக்குவரத்து துறையில் பதவி உயர்வு, காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வரலாறு காணாத வெயில் தாக்கி வருவதால் கிராமப்புறங்களில் உள்ள தண்ணீர் தொட்டிகளில் மாவட்ட நிர்வாகம் நீர் நிரப்பி கால்நடைகளை பாதுகாத்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்திய விவசாயிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. மணல் குவாரி முறைகேடு வழக்கு தொடர்பாக ஐந்து மாவட்ட ஆட்சியர்களிடம் சென்னை நுங்கம்பாக்கத்தில் அமலாக்கத்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். தமிழகத்தில் நீர்வளத்துறையின் கீழ் இருந்த பனிரண்டு மணல் குவாரிகளில் மணலை எடுத்து விற்பனை செய்யும் ஒப்பந்ததாரர்கள், தனியார் நிறுவனங்கள் பெருமளவில் முறைகேடு செய்வதாகவும் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபடுவதாகவும் புகார் எழுந்தது குறிப்பிடத்தக்கது. குழந்தைகளுக்கு வழங்கப்படும் செரிலாக் உணவில் கூடுதலாக சர்க்கரை இடுபொருள் சேர்க்கப்படுவதாக எழுந்துள்ள புகார் தொடர்பாக ஆய்வு நடத்த தேசிய அளவில் மாத்திரைகளை சேகரித்து வருவதாக இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மணிப்பூர் வன்முறை மற்றும் பிபிசி அலுவலகத்தில் நடந்த சோதனைகள் தொடர்பாக அமெரிக்க வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒருதலை பட்சமானது எனவும் இந்தியா குறித்த தவறான புரிதலை அது எடுத்துக்காட்டுகிறது எனவும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சாரத்தின் போது மதத்தின் அடிப்படையில் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்த முயற்சித்ததாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அளித்த புகார்கள் தொடர்பாக விளக்கம் அளிக்குமாறு பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதேபோல பிரச்சாரத்தில் சர்ச்சை கருத்துக்களை தெரிவித்ததாக காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் அக்கட்சியின் எம்பி ராகுல் காந்தி ஆகியோர் மீது பாஜக சார்பில் அளிக்கப்பட்ட புகார்கள் மீது விளக்கம் அளிக்குமாறு மல்லிகார்ஜுன கார்கேவுக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் சௌரவ் குமாரை மர்ம நபர்கள் சுட்டுக் கொன்ற சம்பவம் அம்மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரளத்தின் கோட்டயம் மாவட்டத்தில் சபரிமலை விமான நிலைய திட்டத்திற்கு மாநில அரசு வெளியிட்ட நிலம் கையகப்படுத்தும் அறிவிக்கைக்கு கேரள உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது.